குடும்பத்தில் இன்னொன்று போடு, குடும்பத்தில் வச்சுக்கிட்டு.
அவ்வளோதான். நன்றி. யார் சொல்றது? அவ்வளோதான். நன்றி. யார் சொல்றது? நன்றி. யார் சொல்றது?
சென்னையில் பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்கே வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூரில், சென்னை பனையூரில் அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது. 3வது தெருவில் வச்சிருக்குது. அவனுக்கு இப்போதான் 4 மாதம் வந்தான் கட்சியில், 4 மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க தான் நான் சொன்னேன். களத்தில் நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையாக வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்பில் போட்டு
நான் சொல்றது தான், நான் சொல்றது தான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாராக இருந்தாலும் நான் சொல்றது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணிட்டு போறேன்.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
கட்சியில இருக்க முடியாது. என்ன சரி, என்ன சரி, போ அப்போ.
அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க தான் நான் சொன்னேன். களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றது தான், நான் சொல்றது தான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாராக இருந்தாலும் நான் சொல்றது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணிட்டு போறேன்.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
சரி.
என்ன சரின்னா சரி, போ அப்போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்தில் இன்னொன்று போடு, குடும்பத்தில் வச்சுக்கிட்டு.
அவ்வளோ. நன்றி. யார் சொல்றது?
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த
சென்னையில் பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்கே வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூரில், சென்னை பனையூரில் அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது. 3வது தெருவில் வச்சிருக்குது.
4446060628. குறிச்சிக்கங்க. என்ன தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாம்.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்துறது தானே சொல்றேன், நடத்துங்க.
நன்றி.
அவரு உனக்கு உதவியா இருக்க போறாரு, முகுந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு. அதனால இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்?
முகுந்தன் தலைவர். நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.